ஆயிரத்தி எழுநூத்தி இருபது கோடி ரூபாயில ஒரு செருப்பு கம்பெனி பெரிய ஒரு ஃபேக்டரி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒப்பந்தமாகி இவங்க வந்து ஆய்வு செஞ்சு எல்லா எக்ஸ் ஒய் செட் எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிஞ்ச பிறகு திடீர்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடே வேணாண்டா சாமி, இந்த கட்டுமரம் குடும்பத்துடைய சகவாசமே வேணாண்டா சாமி, நான் ஆந்திரா பக்கம் ஓடி போயிடுறேன்னு ஓடி போயிட்டாங்க. இந்த கம்பெனி நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தால் குறைந்தபட்சம் நேர்முகமாக இருபதாயிரம் பேருக்கும் மறைமுகமாக ஒரு நாற்பதாயிரம் பேருக்கும் வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கும். ஸோ அந்த புண்ணியத்தை ஒட்டுமொத்தமாக புறக்கணிச்சிட்டாங்க திமுகவுடைய விடியாத அரசு. ஆனால் நீ மக்களை கவனிக்கிறியா, அந்த நாட்டை கவனிக்கிறியா, உன் குடும்பத்தை மட்டுமே கவனிக்கிற. வெளிநாட்டுக்கு எதுக்கு போற? நான் கேட்டா அந்த தொழில் ஒப்பந்தம் செய்ய போறேன், தொழிற்சாலைகளை உருவாக்க போறேன், முதலீட்டாளர்களை ஒருங்கிணைக்க போறேன், அவர்கள் மூலமாக தமிழ்நாட்டை வளமாக ஆக்க போறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாட்டியும் குடும்பத்தோட வெளிநாட்டுக்கு போய் கூட்டாஞ்சோறு சாப்பிட்டு வரீங்க. இதுதான் நடக்குதே தவிர எந்த ஒரு கருமமும் தமிழ்நாட்டில் நடக்கவில்லை. செங்கோட்டையனுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன், ஆனா தப்பா நினைக்காதீங்க. ஒரு ஒரு நாள் என்னத்தனை கலட்டிக்கிட்டு கிடந்தீங்க, என்ன புடுங்கிக்கிட்டு இருந்தீங்க? ஏ ஒன் குற்றவாளி தானே, அப்பயே சொல்ல வேண்டியதானே. அஞ்சு வருஷமா வாயில என்ன வச்சுக்கிட்டு இருந்த? அப்ப நீ எவ்வளவு பெரிய கேப் மாதிரி அறிவாலயம் பேக் சைடு கேட்ல போய் மு க ஸ்டாலின் கிட்ட பேரம் பேசிட்டு வந்துட்டியா? ஏ அப்படிதானே தோணுது. அதுக்குதான் எங்க பெரிய அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் ஓப்பன் டாக் ஒண்ணு கொடுத்தாப்ல, ஏ ஒன் குற்றவாளியாக இருக்கட்டுமே, ஏ ஒன் குற்றவாளியாக இருந்தால் ஏன் தமிழக அரசு இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார்ல, பதில் சொல்ல துப்பு இல்லையே. இப்ப நான் கேட்கிறேன், ஏ ஒன் குற்றவாளி எடப்பாடி பழனிசாமி கிடையவே கிடையாது, நீதான் ஏ ஒன் குற்றவாளி. வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Matte box channel மூலமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். திமுகவுடைய லட்சணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரி வரியா வரி வரியா கட்டுரை எழுதலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்க இந்த காணொலி வெளியாகிற இந்த சமயத்தில் ஒரு ஒரு பரபரப்பு செய்தி, உலகளாவிய ஒரு செய்தி. So I am the cross the road அப்படின்ற மாதிரி இதை நம்ம கடந்து போகிற ஒரு செய்தி தான். ஆனால் உன்னிப்பாக நாம் கவனிக்க வேண்டிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, தென்கொரியாவில் இருந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபது கோடி ரூபாயில் ஒரு செருப்பு கம்பெனி பெரிய ஒரு ஃபேக்டரி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒப்பந்தமாகி இவங்க வந்து ஆய்வு செஞ்சு எல்லா எக்ஸ் ஒய் செட் எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிஞ்ச பிறகு திடீர்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடே வேணாண்டா சாமி, இந்த கட்டுமரம் குடும்பத்துடைய சகவாசமே வேணாண்டா சாமி, நான் ஆந்திரா பக்கம் ஓடி போயிடுறேன்னு ஓடி போயிட்டாங்க. இதுக்கு யார் காரணம், என்ன காரணம், ஏது காரணம் உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த கம்பெனி நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தால் குறைந்தபட்சம் நேர்முகமாக இருபதாயிரம் பேருக்கும் மறைமுகமாக ஒரு நாற்பதாயிரம் பேருக்கும் வேலைவாய்ப்பு கிடைச்சிருக்கும். ஸோ அந்த புண்ணியத்தை ஒட்டுமொத்தமாக புறக்கணிச்சிட்டாங்க திமுகவுடைய விடியாத அரசு. ஸோ இதுக்கு காரணம் என்னன்னா அரசியல் பேரும்.
என் தம்பி அண்ணாமலை சொல்ற மாதிரி எதுக்காகயா வெளிநாட்டுக்கு போற, எதுக்காகயா வெளிநாட்டுக்கு போற அப்படின்னு அடிக்கடி கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பார். அதே கேள்வியை தான் இப்போ நான் அருமை தம்பி மு க ஸ்டாலின் அவர்களை கேட்கிறேன். எதுக்காக வேலைக்கு போறீங்க? எதுக்காக வீட்டுக்கு வரீங்க? உங்களுடைய வேலை என்ன? ஸோ வேலைக்கு போறதே எதுக்கு? உங்களுடைய வேலை என்ன? முதலமைச்சரா உங்களுடைய வேலை என்ன? மக்களை கவனிச்சுக்கணும். ஆனா நீ மக்களை கவனிக்கிறியா? அந்த நாட்டை கவனிக்கிறியா? உன் குடும்பத்தை மட்டுமே கவனிக்கிற. வெளிநாட்டுக்கு எதுக்கு போற? நான் கேட்டா அந்த தொழில் ஒப்பந்தம் செய்ய போறேன், தொழிற்சாலைகளை உருவாக்க போறேன், முதலீட்டாளர்களை ஒருங்கிணைக்க போறேன், அவர்கள் மூலமாக தமிழ்நாட்டை வளமாக ஆக்க போறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாட்டியும் குடும்பத்தோட வெளிநாட்டுக்கு போய் கூட்டாஞ்சோறு சாப்பிட்டு வரீங்க. இதுதான் நடக்குதே தவிர எந்த ஒரு கருமமும் தமிழ்நாட்டில் நடக்கவில்லை. ஓகே, புண்ணியத்தை வாரி இறைக்கிறேன், புண்ணியத்தை வாரி இறைக்கிறேன், தரித்திரத்தை தான் வாரி இறைச்சிக்கிட்டு இருக்கீங்க. மு க ஸ்டாலின் அவர்கள், தயவு செஞ்சு ஒன்று, மக்களை ஏமாத்தாதீங்க. இனிமேலாவது இனி இருக்கிற ஒரு சில மாதங்களிலாவது ஏதாவது நல்ல செய்கை செய்யணும்னு புரியுங்களா? உங்களை பத்தி பேசணும்னாலே வாய் திக்குது. ஓகேங்களா? அவ்வளோ கேவலமான ஒரு ஆட்சி உடைய அரசியல் கட்டலில் நீங்க அமர்ந்துகிட்டு மக்களுக்கு மத்தியில வித்த காமிச்சுக்கிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு அந்த மனப்போக்கை விடுங்க. ஸோ இதுக்கு இடையில ஒரு விஷயம், இந்த காணொலி இதே தான், இந்த காணொலி வெளியார் இந்த சமயத்துல இரு நாட்களுக்கு முன்னாடி, நேத்தோ முந்தா நேத்தோ, இந்த இரு நாட்களுக்கு முன்னாடி ஒரு தலையங்கம், பெரிய தலையங்கம் என்னன்னா பத்திரிகை தலையங்கம். ஒரே நேரத்தில் இந்த டெட் எக்ஸாம் டெட் எக்ஸாம் அதாவது அரசி ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதுன கிட்டத்தட்ட தமிழ்நாடு ஃபுல்லாக ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதுனதுல நாற்பத்தி இரண்டாயிரம் பேர் ஆப்சண்டா. என்னடா காரணம்? இது என்ன சார் ஆப்சன்ட் தானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஸோ இதுல உள்ள உள்குத்து நீங்க தெரிஞ்சுக்கணும். என்ன உள்குத்து அப்படின்னா, இந்த தகுதி தேர்வுல நீங்க ஃபெயில் ஆனா உங்களுடைய ஆசிரியர் பணி காலியாகும். ஸோ அந்த இடத்துல புதுசாக ஒரு ஆளை தான் போடுவாங்க. எவ்ரி த்ரீ இயர்ஸ்க்கு ஒரு வாட்டி, ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒரு வாட்டி ஒவ்வொரு ஆசிரியருக்கும் தகுதி தேர்வு வைக்கப்படும் அப்படின்னு உச்ச நீதிமன்ற ஆணைப்படி, வழிகாட்டுதல் படி, மத்திய அரசுடைய நிர்பந்தத்தின்படி ஸோ எல்லா ஸ்டேட்லேயும் இந்த தகுதி தேர்வு நடத்த ஸோ அந்த பணி நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த சமயத்தில் தமிழ்நாட்டில் மட்டும் இந்த இந்த தேர்வுக்கு செல்லாமல் புறக்கணித்தவர்கள், ஏமாற்றியவர்கள் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆசிரியர்கள். அப்புறம் தகுதியே இல்லைன்னு அர்த்தம். ஒரு ஆள் தப்பு செஞ்சா தனிப்பட்ட விஷயம் சொல்லலாம், இரண்டு பேர் தப்பு செஞ்சா தனிப்பட்ட விஷயம் சொல்லலாம், ஒரு நான்கு பேர், ஐந்து பேர், பத்து பேர், ஐம்பது பேர், நூறு பேர், ஐநூறு பேர், இங்க அப்படி கிடையாது சார். நாற்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு மேல் ஆப்சென்ட். அப்பனா என்ன அர்த்தம்? அந்த தகுதி தேர்வு புறக்கணித்தார்கள் அப்படிங்கிறத விட தகுதி வாய்ந்த ஆசிரியர்கள் கிடையாது அப்படின்னு தான் அர்த்தம். அந்த தகுதியான ஆசிரியர்களை இல்லாமல் இங்க உள்ள பள்ளிக்கூடங்கள் இயக்குகிறது, முக்கியமாக அரசு பள்ளிக்கூடங்கள் இயங்குகிறது. ஸோ தகுதி இல்லாதவனை வச்சுக்கிட்டு இருக்கிறது யாரு? இந்த தகுதியற்ற அரசாங்கம். அதுல ஒரு தகுதியற்ற முதலமைச்சர். சிம்பிளான ஒரு விஷயம், மக்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு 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 ஆசிரியர் தேர்வுலே இதுல உன் குழந்தைங்களும் படிக்கிறாங்க ஐயா. இந்த காணொலி பார்க்குற திமுக நிர்வாகிகள், திமுக கூட்டணியுடைய உறுப்பினர்கள், கட்சிக்காரங்க அத்தனை பேருமே என் மேல கோவப்படலாம். உன் பிள்ளைங்களும் உன் பேர பிள்ளைங்களும் உன் அண்ணன் தம்பியும் கார்பரேஷன் ஸ்கூல்ல, பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க. அத்தனை ஆசிரியர்களுக்குமே தகுதி தேர்வு நடத்தும் போது எல்லா பயலு புள்ளையும் ஆப்சென்ட். அப்ப ஒரு தகுதியே இல்லாத ஒரு அரசாங்கத்தின் கீழ் இயங்குகிற ஒரு அரசாங்க பள்ளிக்கூடத்துல இருக்கிற ஆசிரியர்களுக்கு மத்தியில உன் குழந்தையும் என் குழந்தையும் படிக்க அனுப்புறோம் பத்தியா, நம்மள மாதிரி கேடுகட்ட முட்டாள்கள் யார்? தயவு செஞ்சு சொல்றேன், வரப்போற தேர்தலில் கொஞ்சம் யோசிங்க, ஓகேங்களா? கொஞ்சம் யோசிங்க, கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. இதுக்குதான் என் தம்பி அடிக்கடி உரத்த குரல் கொடுப்பாப்புல, தம்பி அண்ணாமலை. அதே மாதிரி என் அருமை அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அடிக்கடி இந்த விஷயத்தை முன்னிலைப்படுத்திக்கிட்டே வர, ஏய் வெளிநாட்டுக்கு எதுக்கியா போறீங்க, ஊர் சுத்தியாவா பார்க்க போறீங்க, எதுக்கியா போறீங்க, ஊர் சுத்தவா பார்க்க போறீங்க, கேள்வி கணைகளை அதிகம் எழுப்பி கொண்டிருக்கிறார் என் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி. போச்சா? ஒவ்வொரு வாட்டி ஃபிளைட்டை பிடிச்சி போகும்போது அண்ணனுடைய அரைக்கூவல் வரும், வலியோட சொல்லுவாப்புல எடப்பாடி பழனிசாமி, ஏய் குடும்பத்தோட போய்கிட்டு இருக்கியா, என்னத்தையா கொண்டு வர போற? எங்க அண்ணா எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய குடும்பத்தை முன்னிலைப்படுத்தலாங்க. என் புள்ள அப்படின்னு சொல்லி யாரையும் முன்னிலைப்படுத்தல, என் மனைவி அப்படின்னு சொல்லி யாரையும் முன்னிலைப்படுத்தல. மு க ஸ்டாலின் ஒரு விக்க போட்டுக்கிற, மேக்கப்பை போட்டுக்கிற, அதை செஞ்சுக்கிற, இதை செஞ்சுக்கிற, துர்கா அம்மாவை முன்னாடி அனுப்புற, உன் பிள்ளைய பின்னாடி அனுப்புற, அவங்களுக்கு ஒரு இசட் கேட்டகிரி, இவனுக்கு ஒரு இசட் கேட்டகிரி, ஒரு ராஜ வாழ்க்கை தான் நீ வாழ்றது. எங்க அண்ணன் எடப்பாடி அப்படி பண்ணலையே, உலக மரியாதை, குடும்ப அரசியல் பண்ணலையே. அந்த மனுஷனை மையப்படுத்தி டார்கெட் போட்டு ஒவ்வொருத்தரையும் கிளப்பி விட்டு, உட்கட்சி பூசல், உட்கட்சி பிரச்சனைகளை கிளப்பி விட்டு, அங்கேருந்து ஒரு நாலு பேரை அறிவாலயத்துக்கு கூப்பிட்டு வச்சு அவனுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு தரேன், மந்திரி பதவி தரேன், ஆசை வார்த்தையை காமிச்சு. ஸோ இந்த இடத்துல அருமை அண்ணன் செங்கோட்டையன் கூட குழம்பி போயிருக்கார். உண்மை அதுதான். அருமை அண்ணன் செங்கோட்டையனுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன், அண்ணன் தப்பா நினைக்காதீங்க. ஊரோ ஒரு நாள் என்னத்தனை கலட்டிக்கிட்டு கிடந்தீங்க, என்ன புடுங்கிக்கிட்டு இருந்தீங்க? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏ ஒன் குற்றவாளி அப்படின்றீங்க, சரி ஏத்துப்போம், ஏ ஒன் குற்றவாளியாகவே இருக்கட்டும், சட்டம் தன் கடமையை செய்யட்டும், தப்பு தானே, குற்றவாளி தானே, புடிச்சு உள்ள போடுங்க. ஏன் இது வரைக்கும் உள்ள போடல, ஏன் செய்யல?
அப்ப எந்த கருப்பு மைய பூசி அதை அழிச்சுக்கிட்டு இருக்கீங்க சொல்லுங்க? சரி, குற்றம் செய்தவனை விட குற்றம் செய்ய தூண்டியவன், குற்றத்திற்கு உடந்தையாக இருந்தவனுக்கு தானே தண்டனை அதிகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏ ஒன் குற்றவாளி எடப்பாடி பழனிசாமி என்றால் அடுத்த கட்ட குற்றவாளி ஏ டூ குற்றவாளி யாரு? ஏ ஒன் குற்றவாளி எடப்பாடி பழனிசாமி அவர் செய்த குற்றத்தை மறைத்து அவர் கூடவே பயணம் செய்து எதிர்கட்சி அந்த சட்டமன்றத்துல சட்டப்பேரவையில அந்த வரிசையில ஒரு தலைவராகவோ உப தலைவராகவோ எம்எல்ஏவாகவோ முன்னாள் அமைச்சராகவோ சைரன் வண்டியில போய்கிட்டு சுத்திக்கிட்டு வந்துகிட்டு உனக்கு கீழே ஒரு நாலு போலீஸ் பாதுகாப்போட ஏ ஒன் குற்றவாளி தானே. அப்பயே சொல்ல வேண்டியதுதானே. அஞ்சு வருஷமா வாயில என்ன வச்சுக்கிட்டு இருந்த? அப்பெல்லாம் வாயை திறக்கலையே. இப்ப எடப்பாடி பழனிசாமி உனக்கு குற்றவாளியாக தெரிகிறார். அப்ப தெரியல, வரம் கொடுக்கிற சாமியா தெரிஞ்சாரா? அப்ப நீ எவ்வளவு பெரிய கேப் மாதிரி அறிவாலயம் பேக் சைடு கேட்ல போய் மு க ஸ்டாலின் கிட்ட பேரம் பேசிட்டு வந்துட்டியா? ஏ அப்படிதானே தோணுது. அதுக்குதான் எங்க பெரிய அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் ஓப்பன் டாக் ஒண்ணு கொடுத்தாப்ல. ஓகேவா? என்ன சொன்னாரு? ஆமாயா, ஏ ஒன் குற்றவாளியாக இருக்கட்டுமே, ஏ ஒன் குற்றவாளியாக இருக்கட்டுமே, ஏ ஒன் குற்றவாளியாக இருந்தால் ஏன் தமிழக அரசு இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார்ல. பதில் சொல்ல துப்பு இல்லையே. நான் எத்தனையோ இடங்கள்ல எடப்பாடி பழனிசாமியை சுட்டி காட்டி வன்மையாக பேசியிருக்கிறேன். ஓகேங்களா? தவறு இருக்க பட்சத்தில் ஃபைட் ஃபார் ரைட் அப்படிங்கறது இந்த ஆகாஷ் சுதர் சுதாகருடைய உரையாடலாக இருக்கும், காணொலியாக இருக்கும். மக்களுடைய வழியை தான் நான் பிரதிபலிப்பேன். அந்த வகையில நான் செங்கோட்டையனை கேட்கிற கேள்வி என்னன்னா, நீ ஒரு மக்கள் பிரதிநிதி, ஒரு சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர், அதிமுகவுடைய மூத்த நிர்வாகி, பழம்பெருச்சாலி, நீ எப்படி தப்பு செய்யலாம்? இப்ப நான் கேட்கிறேன், ஏ ஒன் குற்றவாளி எடப்பாடி பழனிசாமி கிடையவே கிடையாது. நீதான் ஏ ஒன் குற்றவாளி, நம்பர் ஒன் அக்யூஸ்ட் நீ தான். ஏன்னா ஒரு ஒரு சட்டமன்றத்துல மக்கள் பிரதிநிதியாக இருந்துட்டு ஒரு முன்னாள் அமைச்சர் மீது, முன்னாள் முதலமைச்சர் மீது ஒரு அப அபச்சொல்லை, ஒரு தவறான ஒரு விஷயத்தை பதிவு செய்யற தப்பு தானே. செங்கோட்டையன் தன்னுடைய அந்த சுய சிந்தனை இல்லாமல் இருக்காருங்கிறது தான் பிரதிபலிக்குது. தயவு செஞ்சு ஒரு மனநல காப்பகத்துல போய் தயவு செஞ்சு சேர்ந்துருங்க செங்கோட்டையன். இல்லைன்னா போய் அழகான ட்ரீட்மெண்ட் எடுங்க. அந்த சைடு எங்கன்னா ஊரே இல்லாத ஏதாவது ஒரு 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 ஆந்திரா பக்கம் இல்லை க தெலுங்கானா பக்கம் ஓடி போய் குடும்பம் நடத்து. ஓகே, நீனா எதுக்கு இருக்க? நெப்போலியன் ஓடி போனா பாருங்க அமெரிக்காவுக்கு, அந்த மாதிரி எங்கன்னா ஓடி போயிரு, உன்னை யார் கேட்க போறா? தேவையில்லாமல் கூடவே இருந்தவன் மேல காரி உமிழாதே. எடப்பாடி பழனிசாமி குற்றவாளி என்றால் அதை விட பெரிய குற்றவாளி நீதான்.
என் அண்ணன் திரும்ப முதலமைச்சராக வருவார். எடப்பாடி பழனிசாமி திரும்ப முதலமைச்சராக வருவார். இன்றைய பீகார் தேர்தலுடைய வெற்றி கொண்டாட்டத்துடைய மறு பிரதிபலிப்பு தமிழகத்துடைய தேர்தல் களமாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா இடத்துலையும் லஞ்சம், ஊழல், பசி, பட்டினி, கொலை குற்றம், நிறைய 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 எக்ஸ்ஒய்சட் நிறைய, எதுவுமே உண்மை கிடையாது. எல்லாமே ஒரு டிவி ஷோ மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எதுக்கு? எல்லாத்துடைய விடை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த திமுகவோட கூட்டணி எதிர்நோக்கும் சந்திக்கும். தயவு செஞ்சு மக்களே, தயவு செஞ்சு ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிடுங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்க. இல்லை என்றால் தமிழகமும் நாசமா போகும், தலை நிமிராமல் தமிழக மக்களும் நாசமாக தாம் போவாங்க. இந்த விடியா விடியல் அரசை நம்பி இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே ஒரு இது ஒரு எச்சரிக்கை பதிவாகவே நான் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.